தமிழ்நாட்டில் இவர் வகிக்காத இலாக்காக்களே இல்லை எனலாம். வகித்த இலாக்காக்களிலும் நிபுணத்துவம் பெற்றவர். நம்பிக்கை நிறைந்த அரசியல்வாதி. எதிரிகளை எதிர்கொள்ளுவதில் இவருக்கு நிகர் இவரே. அவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். அறுபத்தைந்தாவது பிறந்த நாள் காணும் இவரிடம் செய்தியாளர்கள் எப்போதும் கேள்விகளால் வேள்வி நடத்தலாம். அரசு ஊழியர்களே அசந்தாலும் தூய்மை தொழிலாளர்கள் விடமாட்டார்கள். தினமும் போலீசாருக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்த தூய்மை தொழிலாளர்கள் கோட்டையை நோக்கி பேரணி நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் இருந்து இன்று மாலை புறப்படவிருக்கும் இந்த பேரணியை போலீசார் பதட்டத்தோடு எதிர்நோக்கியிருக்கிறார்கள். ஞாபகம் இருக்கிறதா நடிகர் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை? இன்று முதல் சட்டமன்ற தேர்தல் குறித்து அக்கட்சி கலந்தாய்வை தொடங்க இருக்கிறது. காலை பத்து மணிக்கு சென்னை நிர்வாகிகளுடனும் மாலை நாலு மணிக்கு காஞ்சிபுரம் நிர்வாகிகளுடனும் கலந்தாய்வு நடத்த இருக்கிறது. சென்னை அடையாறில் உள்ள ராஜரத்தினம் அரங்கத்தில் நடைபெறவிருக்கும் இந்த கலந்தாய்வுக்கு மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் நடிகர் கமலஹாசன் தான் தலைமை தாங்குகிறார். கொன்று குவித்தது போதும், காசா போரை நிறுத்து என்று பெரியாரிய இயக்கங்கள் சென்னையில் மிகப்பெரிய பேரணியை நடத்த திட்டமிட்டிருக்கின்றன. மே பதினாறு திருமுருகன், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், நாகை திருமாறன், பொழிலன் ஆகியோருடன் இயக்குனர் வெற்றிமாறனும் இன்று பகல் பன்னிரண்டு மணி அளவில் செய்தியாளர்களை சந்திக்கின்றனர். சென்னை பிரஸ் கிளப்பில் நடைபெறவிருக்கும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்த இருக்கிறது. வரும் ஆனால் வராது என்று வடிவேலு பட டயலாக் தான் விருகம்பாக்கம் அன்னை சத்யா நகர் குடி மக்களுக்கு அடிக்கடி ஞாபகம் வருகிறது. குடிநீர் வாரியம் இங்கே அதை அடிக்கடி நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது. இதை கேட்டு கேட்டு சலித்த மக்கள் வீடுதோறும் குடிநீர் வழங்க கோரி சங்கூதும் போராட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கட்சியின் விருகம்பாக்கம் தொகுதி சார்பில் இன்று காலை எட்டு மணிக்கு அங்குள்ள குடிநீர் வடிகால் வாரியம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள்.